சென்னையிலையும் தூத்துக்குடியிலும் மழை வந்த மாதிரி இங்கேயும் மழை வந்திருக்கு போல இருக்கு. ஆனால் இதை பார்த்தா தமிழ்நாடு மாதிரியும் தெரியல, இது மழை தண்ணி மாதிரியும் தெரியல. மழை தண்ணி என்ன இவ்வளோ சுத்தமாவா இருக்கும்? கண்ணாடி மாதிரி இருக்கு. எங்கேயாவது வாட்டர் லீக்கேஜ் இருந்தால் கூட ஒரே இடத்த எப்படி தண்ணி தேங்கி நிற்கும்? நம்ம எவ்வளோ தான் செலவு பண்ணி மக்கள் கவர்ற மாதிரி வண்டி ஆல்ட்ரேஷன் பண்ணாலும் மக்கள் எல்லோருமே அதை கவர்ந்து பார்ப்பாங்களான்னு கேட்டால் சந்தேகம் தான். ஆனால் இந்த மாதிரி கிறுக்குத்தனமாக ஏதாவது ஒரு வண்டி பண்ணி பாருங்க, எல்லாருமே சுற்றி நம்மளை தான் பார்ப்பாங்க. அந்த டெக்னிக்கை கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த வண்டியை ரெடி பண்ணியிருக்கிறத பாருங்க. வண்டியில் இன்ஜின் என்னமோ ஒன்று தான், ஆனால் டயரு 30. வீடியோ பாருங்களா. புக்குக்கு எதுக்கு சார்ஜ் போடுறாங்க? ஃபர்ஸ்ட் இதை பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, புக்குக்குள்ளே அழகாக கட் பண்ணி ஃபோனை வச்சு ஃபோனை சார்ஜ் போடுறாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அப்படி இல்லை, இவங்க ஃபோன்லாம் சார்ஜ் போடல. இது ஃபர்ஸ்ட் புக்கே இல்லை, இது ஒரு லைட்டு. இது என்ன பார்க்கறதுக்கு லைட்டு மாதிரியே தெரியுது, ஆனால் இந்த லைட்டை புக்கு மாதிரியே செம்மையாக ரெடி பண்ணியிருக்காங்களே. ஓடையில் வலை போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் எங்கள் சைடில் மழையே இல்லை. சென்னை பக்கம் மட்டும்தான் ஃபுல்லாக மழை பெஞ்சிச்சு. எங்கள் பக்கம்லாம் மழையே இல்லை. மழை பெஞ்சிருந்தா ஏரி, குளம், ஓடையெல்லாம் நல்லா தண்ணி வந்திருக்கும். அப்படி ஓடையில் தண்ணி வந்திருந்தா இவங்க போட்டிருக்க மாதிரியே நாங்கள் தாண்டல் போட்டிருப்போம். ஓடையில் தண்ணி வரும்போது பானையை வச்சு தாண்டல் அப்படின்ற முறையில் மீன் பிடிப்போம். எதிர் திசையை நோக்கி மீன் வரும், அந்த திசையை நோக்கி பானை வச்சோம்னா மீன் எல்லாமே மாட்டிக்கும்.
இந்த லாக் சிஸ்டமாக பாருங்களா, இது ஓப்பன் பண்ணுறதுக்கு எத்தனை விதம் இருக்குன்னு. அந்த கீ போடுற இடத்த ஒரு சின்னதாக டோர் மாதிரி இருக்குது, அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு சின்ன பட்டன் ப்ரெஸ் பண்ணுறான். அதில் 2 கீ இருக்குது. அந்த 2 கீயை போட்டு பல டைரக்ஷனில் திருப்பினா தான் அது ஓப்பன் ஆகும் போல இருக்குது. இது கூட சிம்பிளாக தான் இருக்குது. ஒரு சில லாக் சிஸ்டம்லாம் நமக்கு ஓப்பன் பண்ண தெரிஞ்சால் கூட பயங்கரமான கன்ஃபியூஷனாக இருக்கும். அந்த அளவுக்கு லாக் சிஸ்டம்லாம் இருக்குது. ஆமாம், இதை திருட வரவன் லாக் ஓப்பன் பண்ணாமல் பாக்ஸோட தூக்கின்னு போயிட்டா என்ன பண்ணுறது?
என்னடா சேர் இது? இல்லை பேக் பெயின் இருந்தால் சேரை வச்சு மசாஜ் பண்ணாக்கா பேக் பெயின் போயிடும்னு சொல்ல வராங்களா? சரி, வேலை செய்கிற இடத்துல இந்த சேரை போட்டால் நம்ம பசங்க இதை தானே செஞ்சுட்டு இருப்பாங்க, வேலை யாரா செய்வாங்க? பார்க்கறதுக்கு என்னமோ நல்லா தான் இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு தெரியல. காசை பிடுங்கிறதுக்காக விளம்பரத்தில் என்ன வேணா காமிச்சு லாஸ்ட்டில் காசை பிடுங்கிட்டு விட்டுருவாங்க. இது யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் நம்ம ஏமாந்தமா இல்லையான்றது. இது என்ன நம்ம நாட்டு பஞ்சு மிட்டாய் மாதிரி இது வெளிநாட்டு பஞ்சு மிட்டாயா? பஞ்சு மிட்டாயின்னு சொன்னாலே ஒரு ஈர்ப்பு இருக்க தான் செய்யுது. அந்த பஞ்சு மிட்டாயில ஒன்றுமே இருக்காது, அதிகமாக காற்று தான் இருக்கும். அதை அதிக விலைக்கு வச்சு விற்றா கூட அதை வாங்கி சாப்பிடணுன்ற ஆர்வம் நம்மளை விட்டு போகாது. ஆனால் இது பஞ்சு மிட்டாயில போல இருக்கு, சாஸெல்லாம் போடுறாங்க. ஆனால் பார்க்கறதுக்கு ஸ்டார்டிங்கில் அப்படிதான் இருந்துச்சு. இது இனிப்பு ரகமே கண்டிப்பாக கிடையாது. இது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க.